தற்போது கிடைத்திருக்கும் முக்கிய செய்தி, முதலமைச்சர் மு.க.ஸ்டாலினை நாளை சந்திக்கிறார் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன். மது ஒழிப்பு மாநாடு, ஆட்சியில் பங்கு என அடுத்தடுத்து சர்ச்சைகள் எழுந்திருக்கக்கூடிய இந்நிலையில் நாளை நடைபெறவிருக்கும் சந்திப்பானது மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. சென்னை தலைமைச் செயலகத்தில் நாளை முதலமைச்சர் மு.க.ஸ்டாலினை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் சந்திக்கிறார். இது குறித்த கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் செல்வகுமார். வணக்கம் செல்வகுமார், இது குறித்த விவரங்களை பதிவு பண்ணலாம்.
வணக்கம் மோனிஷா. விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவனை பொறுத்தமட்டில் ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு என்று அவர் பேசிய வீடியோ பதிவு செய்யப்பட்டது. பின்னர் அது எடுக்கப்பட்டது. ஆனால் மீண்டும் அது பதிவேற்றம் செய்யப்பட்டது. எனவே இது குறித்த பல்வேறு சர்ச்சைகள், கருத்துக்கள், ஒரு அதிர்வலைகள் அரசியல் வட்டாரத்தில் எழுந்த சூழ்நிலையில் திருமாவளவன் எதை நோக்கி பயணிக்கிறார்? ஒரு வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலை முன்வைத்து அவர் திமுகவை மிரட்டுகிறார், பயமுறுத்துகிறார் என்ற பல்வேறு விமர்சனங்கள் எழுந்தன. இந்த சூழ்நிலையில் நான் திமுகவை மிரட்டுவதற்காக இதை சொல்லவில்லை. கட்சி ஆரம்பிக்கப்பட்ட காலகட்டத்தில் இருந்தே விடுதலை சிறுத்தைகளினுடைய முழக்கம் இதுவாக இருக்கிறது என்று குறிப்பிட்டிருந்தார் திருமாவளவன். அந்த சூழ்நிலையில் நேற்று சென்னை திரும்பிய முதலமைச்சர் ஸ்டாலினிடம் விமான நிலையத்தில் கேள்வி முன்வைக்கப்பட்டது. விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் இப்படி பேசியிருக்கிறார், உங்கள் கருத்து என்ன என்பதற்கு, இது தேர்தல் நேரத்தில் பேச வேண்டிய ஒன்று, ஏற்கனவே திருமாவளவன் இது குறித்து தெளிவாக பேசிவிட்டார், எனவே நான் பேசுவதற்கு எதுவும் இல்லை என்று முதலமைச்சர் அதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்தார். இருந்தாலும் கூட ஏற்கனவே மது ஒழிப்பு மாநாடு என்பது அதிமுகவை அழைக்கப் போகிறோம் என்று திருமாவளவன் குறிப்பிட்டது உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் அடுத்தடுத்து விவாத பொருளாக மாறின. இந்த சூழ்நிலையில்தான் திமுக கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் தொடர்கிறதா அல்லது அங்கிருந்து விலகப் போகிறார்களா என்ற பல்வேறு கேள்விகள் எழுந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக நாளை முதலமைச்சரை தலைமைச் செயலகத்தில் காலை 11:30 மணிக்கு திருமாவளவன் நேரில் சந்தித்து பேச இருக்கிறார். எனவே இத்தனை கேள்விகளுக்கும் நாளை ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்படும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு எழுந்திருக்கிறது. எனவே இது தமிழ்நாடு மட்டுமல்ல, அகில இந்திய அளவிலும் கவனிக்கப்படக்கூடிய ஒரு விஷயமாக மாறியிருப்பதன் காரணமாக ஒட்டுமொத்தமாக இந்த விவாத பொருளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி நாளை கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மோனிஷா.
விரிவான விவரங்களுக்கு நன்றி செல்வகுமார்.